திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தந்ததான. தேனிருந்த இதழார் பளிங்கு நகையார் குளிர்ந்த மொழியார் சரங்கள் விழி சீர் சிறந்த முகவாரிலம் பிறைய தென்புருவர் தேனமர்ந்த குழலார் கலங்க முகினார் புயங்கழையினார் தனங்குவடு சேர்சி வந்த வடிவார் துவண்ட இடை புண்டரீகம் சூனியங்கொள் செயலார ரம்பை தொடையார் சரண் கமல நேரிலம் பருவ தோகை சந்தமணிவாருடன் கலவி இன்பமூடே சோகமுண்டு விளையாடினுங் கமல பாதமும் புயமிராறுமிந்துலபல் தோடலங்கலனி மார்பமும் பரிவுலங்கொள்வேனே. ஓணமந்த சிவரூபி அஞ்சு முக நீலி கண்டி கலியாணி விந்து ஒலி யோசை தங்கும் அபிராமி அம்பிகை பயந்த வேளே. ஓலமொன்ற உணர் சேனை மங்கையர்கள் சேருடன் குருதியோட எண்டிசையும் ஓது கெந்தருவர் பாட நின்று நடனங்கொள்வேலா. ஏனல் மங்கை சுசிஞான ரம்பையென தாயி சந்திரமுக பாவை வஞ்சி குரமானொடும்பர் தருமானனைந்தழகிலங்கு மார்ப ஏற்கரந்தை அரு கோடு கொன்றை மதியார நிந்த சடையார் விளங்குமெழில் ஈரில் பந்தனை நல்லூர் அமர்ந்து வளர் தம்பிரானே.